Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். நேற்றைக்கு முன்தினம் கனடாவுக்கு செல்வதற்காக 2 ஈழத்தமிழர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு செல்கிறார்கள். அந்த விமான நிலையத்துக்கு சென்றோன்ன அவர்களுடைய கடவுச்சீட்டு வந்து போலியானது என்று கண்டுபிடிக்கப்படுகிறது. அதற்கு பின்னணியாக ஒரு ஈழத்தமிழர் இருந்திருக்கிறார். அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்ததன் பிற்பாடு வந்து பல அதிர்ச்சியான தகவல்கள் வந்து கிடைக்குது. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்க முதல் தடவை வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். நேற்றைக்கு முன்தினம் நான் ஏற்கனவே கூறியதன் பிரகாரம் 2 நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு செல்கிறார்கள். அவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வவுனியாவில் இருக்கிற 37 வயது நிரம்பிய ஒருவரும், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பை சேர்ந்த 47 வயது நிரம்பிய இருவருமாக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு செல்கிறார்கள். அதாவது கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றுட்டு அவர்கள் துபாய் ஊடாக கனடா செல்வதற்காக அவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த சமயத்துல AK 648 என்று சொல்லப்படுற விமானத்துல தான் அவர்கள் வந்து இந்த கனடாவுக்கு புறப்பட தயாராகி இருக்கிறார்கள். அந்த சமயத்துல கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருக்கிற குற்ற புலனாய்வு பிரிவினர் வந்து அவர்கள்ட்ட வந்து விசாரணைகளை மேற்கொள்ற பட்சத்துல வந்து அவர்கள்ட்ட இருந்த கடவுச்சீட்டு வந்து போலியானது என்பது தொடர்பாக அந்த குற்ற புலனாய்வு பிரிவினர் வந்து கண்டுபிடிக்கணும். இதன் காரணமாக குற்ற புலனாய்வு போலீசாரால வந்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கணும். அதன் காரணமாக அவர்களுடைய கடவுச்சீட்டு போலியாக தயாரிக்கப்பட்டது என்பது தொடர்பாக தகவல்கள் வெளிவருகிறது. இந்த கடவுச்சீட்டை உங்களுக்கு யார் தயாரித்து தந்தது என்பது தொடர்பாக அவர்கள் விசாரித்த போது அவர் வந்து இப்போது நீர்கொழும்பில் இருக்கிற ஒரு ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருக்கிறார் என்று அந்த இரு நபர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து அந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து அந்த நீர்கொழும்புல இருக்கிற அந்த ஹோட்டல்ல தங்கியிருந்த அந்த நபரை வந்து கைது செய்கிறார்கள். அந்த கைது செய்து இந்த மூவர்கிட்டையும் வந்து தீவிரமாக விசாரணைகள் வந்து முன்னெடுக்கப்படுகிறது. அந்த ஹோட்டல்ல தங்கியிருந்த, அதாவது அந்த போலி கடவுச்சீட்டை வந்து தயாரித்து கொடுத்த நபர் வந்து யாழ்ப்பாணத்துல சண்டிலிப்பாய் பகுதியை சேர்ந்தவர் என்று தெரிய வந்திருக்கு. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து கனடாவில் வந்து குடியுரிமை பெற்ற ஒரு நபர் என்பதும் தெரிய வருகிறது. அவர் வந்து கனடாவில் குடியுரிமை பெற்றிருக்கிறார். அதோட வந்து இவ்வாறு இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்களுக்கு, அதாவது இந்த ஈழத்தமிழர்களை வந்து இந்த போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி கனடாவுக்கு அனுப்புவதற்கான வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து நீர்கொழும்பு ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த நிலையில வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த நபர்கிட்ட மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ற சமயத்துல அந்த நபர்கிட்ட இருந்து மேலதிக சில ஆவணங்களும் வந்து கைப்பற்றப்படுகிறது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா போலியான கடவுச்சீட்டுகள் 7 அவர்கிட்ட இருந்து கைப்பற்றப்படுகிறது. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கனடா நாட்டில தங்குவதற்கான 5 பேருக்கான வதிவிட விசாவும் வந்து அவர்கிட்ட இருந்திருக்கு. இதெல்லாமே போலியானது. இந்த விசாக்கள் மற்றும் கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா அவர் வந்து ஈழத்தமிழர்களை வந்து கனடாவுக்கு வந்து அனுப்பி வந்திருக்கிறார். அவர் வந்து இப்போ ஏற்கனவே போலி கடவுச்சீட்டுகள் 7 அதோட 5 பேருக்கான வதிவிட குடியுரிமையும் வச்சிருந்த காரணத்தால அவர் வந்து தடுப்பு காவலில் வச்சு மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினத்துல நீர்கொழும்பு நீதவான் முன்னிலையில வந்து அந்த மூவருமே வந்து ஆஜர்படுத்தப்பட்டிருக்கணும். உண்மையிலேயே அண்மை காலத்துல இந்த கனடா கனடா என்று சொல்லி நிறைய பேர் வந்து அங்க போறதுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்துல இவ்வாறான நபர்கள்ட்ட சில பேர் மாட்டுப்படுகிறார்கள். சில பேர் வந்து போறார்கள், நான் போகலை என்று சொல்லல. ஆனா வந்து இவ்வாறான நபர்கள்ட்ட மாட்டுப்பட்டு தங்களுடைய பணத்தை வந்து செலவழிக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த நபருக்கு வந்து ஏன் இந்த தேவை இல்லாத வேலை என்று தான் யோசிக்க தோணுது. ஏனென்று சொன்னால் இவர் வந்து ஒரு கனடாவில் வந்து குடியுரிமை பெற்ற ஒரு நபர். அவர் வந்து இங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டு இங்க இருக்கிற ஆட்களை வந்து ஒரு போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி அங்க அனுப்பியிருக்கிறார் என்று நினைக்க உண்மையிலேயே அவர் குடியுரிமை பெற்றிருக்கிறார். அங்க ஒரு வேலையை பார்த்து அவர் தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றி கொள்ளலாம் என்பதை விட்டுட்டு உண்மையிலே இவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்து வந்து மேலதிகமாக பணத்தை சம்பாதிச்சிருக்கிறார். ஒரு தவறான பாதையில சென்றிருக்கிறார். ஆனா இவர் வந்து கனடாவில் வந்து குடியுரிமை பெற்றாலும் இப்ப வந்து இங்க இவ்வாறான செயற்பாட்டுக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயம் என்று தான் சொல்லணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து கனடாவுக்கு போகணும் என்று நினைச்சா நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், சரியான பாதையை தேர்ந்தெடுத்து சரியான முறையில நீங்க போய்க்கொள்ளணும். இப்ப இருக்கிற நாட்டு பொருளாதாரம் அந்த பிரச்சனை நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதுகளை வச்சுக்கொண்டு எவ்வாறு ஒரு சரியான வழியில போகிறது என்று நீங்க ஒரு கேள்வியை கேட்கலாம். ஆனா நாங்க ஒரு பிழையான பாதையை தேர்ந்தெடுத்து அதற்கு வந்து ஒரு இடையில வந்து நின்றோம்னு சொன்னால் அதற்காக நிறைய வந்து எங்களுடைய பணமும் வீணாகி அதோட வந்து எங்கள்கிட்ட தேவையில்லாத பழியும் எங்கள்கிட்ட வந்து முடிகிற மாதிரி போகும் என்று தான் சொல்லணும். இப்போ அந்த இரு நபர்களுடைய நிலைமை என்ன ஆகும் என்று தெரியாது. அதோட வந்து அவர்கள் வந்து கனடாவுக்கு இனிமேல் போக முடியுமா அல்லது வந்து இவ்வாறு ஒரு குற்றச் செயலை புரிந்ததற்காக அவர்கள் மேலே ஒரு பிளாக் மார்க் வந்து வரும் என்று தான் சொல்லணும். அதோட வந்து இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதையும் மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்றேன். அதோட அனுராதபுரம் பகுதியில் வந்து ஒரு நேற்றைய தினத்துல ஒரு துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கு. அனுராதபுரம் சாலிய வெவ என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஒரு தாய் வந்து சமைச்சு கொண்டிருக்கிறா. அந்த இடத்துல என்ன செய்யறான்னு சொன்னா அவ வந்து கரட் வெட்டி கொண்டிருக்கிறா. அந்த கரட் வெட்டிட்டு ஒரு டிஷ்ஷில் வந்து அந்த கரட் துண்டுகளை போட்டு வச்சிருக்கிறா. அப்போ வந்து அந்த வீட்டில் இருக்கிற 1.5 வயது நிரம்பிய ஒரு குழந்தை வந்து அந்த கரட் துண்டை சாப்பிட்ருக்கு. அதன் காரணமாக அந்த கரட் துண்டு வந்து தொண்டையில வந்து சிக்கியிருக்கு. அதன் காரணமாக அந்த சிறிய குழந்தையை என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் அந்த அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கணும். அதாவது நொச்சியாகம என்று சொல்லப்படுற அந்த வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கணும். அந்த வைத்தியசாலையிலிருந்து மேலதிக சிகிச்சையை அந்த குழந்தைக்கு வழங்கணும் என்பதற்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு வந்து கொண்டு சென்றிருக்கணும். அந்த கொண்டு செல்ற வேளையில வந்து அந்த குழந்தை வந்து பரிதாபமாக உயிரிழந்து போகின்றது. உண்மையிலே இந்த சம்பவம் வந்து அனுராதபுரம் பகுதியை வந்து அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் ஒரு மனிதர்களுடைய அவர்களுடைய அதாவது குடும்பம் என்று ஒன்று இருந்தால் அவர்களுடைய சொத்தே அவர்களுடைய பிள்ளைகள் தான். முதல் எப்படி வாழ்ந்தாலும் அவர்களுடைய பிள்ளைகள் வந்து பிறந்த பிறகு தங்களுடைய வாழ்க்கையை வந்து அந்த பிள்ளைகளுக்காக அர்ப்பணித்து விடுவார்கள். அந்த பிள்ளைகள் இல்லைன்னு சொன்னால் அவர்களுக்கு வாழ்க்கையே இல்லை என்றுதான் நினைப்பார்கள். முக்கியமாக ஒரு 1.5 வயசு குழந்தைன்னு சொன்னால் அதுக்கு என்ன செய்யறேன்னு தெரியல. அந்த பிள்ளை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கரெக்டை எடுத்து என்ன செய்யிருக்குன்னா சாப்பிட்டுருக்கு. அதன் காரணமாக அந்த கரெக்ட் வந்து சிக்கி வந்து அந்த பிள்ளை உயிரிழந்திருக்கு. உண்மையிலேயே இது வந்து அந்த பெற்றோருடைய தவறு என்று தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் அந்த பிள்ளையை வந்து சரியான முறையில் அதை பார்க்கல. ஆனால் வந்து ஒரு பிள்ளை கரெக்ட் துண்டை வாயில வச்சு கடிக்க கொடுக்கறது வந்து ஒரு இயல்பான விஷயம். ஆனாலும் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சில விதி என்று சொல்லப்படுற சில நிலைமைகளின் கீழ் அந்த பிள்ளை வந்து பரிதாபமாக உயிரிழந்து போனது ஒரு சோகமான செய்தி. உண்மையிலேயே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சிறிய குழந்தைகளை வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம நீங்கள் வந்து அவர்களை வந்து சரியாக வந்து எப்பயுமே கவனித்து கொண்டிருக்கணும் என்பதுதான் வேண்டுகோள். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறிய குழந்தைன்னு சொன்னால் எப்பவுமே ஒரு ஆள் வந்து அவதானிச்சு கொண்டே இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் சில அசம்பாவிதங்களை சந்திக்க நேரிடும். அண்மை காலத்தில் வந்து இந்த சிறு பிள்ளைகளுக்கான வெப்பநிலை அதிகரிப்பில் பல பாதகமான நிகழ்வுகள் பதிவாகியுள்ளது. அதாவது தொடர்பாகவும் கவனமாக இருக்கணும். இவ்வாறான சம்பவங்கள் இடக்கிட நாட்டில் நடக்குது. அதை பார்த்து நாங்களும் வந்து அலர்ட்டாக இருக்கணும் என்பதுதான் இந்த காணொலியில இருந்து தெரிய வர்ற விஷயம். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டு மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.